பிரதமராக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கும் திட்டத்திற்கு முதல் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவசாயிகள் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமராக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கும் திட்டத்திற்கு முதல் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று மத்தியில் புதிய அமைச்சரவை பொறுப்பேற்ற நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றிருக்கும் நிலையில் முதல் கையெழுத்தாக விவசாயிகள் திட்டத்திற்கு கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமராக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கும் திட்டத்திற்கு முதல் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுள்ள நிலையில் பிரதமராக பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து விவசாயிகள் திட்டத்திற்கு அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவசாயிகள் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆறாயிரம் வரவு வைக்கும் திட்டத்திற்கு முதல் கையெழுத்திட்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நேற்று பிரதமர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார் குடியரசுத் தலைவர் மாளிகையில். அவருடன் சேர்த்து மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் பதவியேற்றுக் கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி தனது அலுவலகத்திற்கு இன்று முதல் நாள் சென்று முதல் கையெழுத்திட்டிருக்கின்றார். குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வெளியே இருக்கக்கூடிய சவுத் பிளாக் பகுதியில் தான் பிரதமர் அலுவலகம், அதுபோல முக்கிய அமைச்சர்களின் அமைச்சர்களின் அலுவலகங்கள் அங்கு இருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழலில் நேற்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது டெல்லி சவுத் பிளாக்கில் இருக்கக்கூடிய அவரது அலுவலகம் சென்று இன்று முதல் கையெழுத்து கையெழுத்திட்டிருக்கின்றார். அவர் சவுத் பிளாக் சென்றதும் அங்கு அவருக்கு இருபுறமும் அங்கிருக்கக்கூடிய ஊழியர்கள், அலுவலர்கள் அனைவரும் இருபுறமும் கூடி நின்று அவரை கைதட்டி உற்சாகமாக வரவேற்ற காட்சிகள் தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி ஒரு விவசாயிகள் நலன் சார்ந்த ஒரு கோப்பில் முதல் கையெழுத்திட்டிருக்கின்றார் கையெழுத்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அரசின் முதல் முடிவு விவசாயிகள் நலனில் அக்க அரசின் அக்கறை காட்டுவதாகவும் விவசாயிகள் நலன் மீது அர்ப்பணிப்பை காட்டுவதாகவும் இருப்பதாக அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர் கையெழுத்து கையொப்பமிட்ட முதல் கோப்பு பிரதமர் கிசான் நிதி வெளியீடு தொடர்பானது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மத்திய அரசு விவசாயிகள் நலன் சார்ந்த கிசான் கல்யாணுக்கு முழு அர்ப்பணிப்புள்ள அரசு என்று அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக மத்திய அரசு தற்பொழுது பொறுப்பேற்றவுடன் கையெழுத்திடப்பட்ட முதல் கோப்பு விவசாயிகள் நலன் தொடர்புடையது என்று என்று கூறப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் விவசாயிகள் மற்றும் விவசாயத்துறைக்காக இன்னும் அதிகமாக உழைக்கவிருப்பதாக பிரதமர் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்ற பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் கிசான் நிதியின் பதினேழாவது தவணையை வெளியிடுவதற்கான தனது முதல் கோப்பில் கையெழுத்திட்டிருக்கின்றார். இதன் மூலம் ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் விநியோகிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோப்பில் கையெழுத்திட்ட பிறகு பிரதமர் இதுபோன்று தெரிவித்திருக்கின்றார். முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் இனிவரும் காலங்களிலும் விவசாயிகள் நலன் சார்ந்த துறைக்காக இன்னும் அதிகமாக பணியாற்றவிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.